வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு.
ரொம்ப அதீத மழை சில இடங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இருக்கு. பட் இயல்பை விட சற்று அதிகமாக தான் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம அரபிக்கடல் வந்து ஆக்டிவ் ஆகி அதன் மூலியமா வரக்கூடிய மழை தமிழ்நாட்டில் பெய்கிற மழை அளவை வச்சு தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று அறிவிப்பாங்க. சைக்ளானிக் ஸ்ட்ராம்னு சொல்லக்கூடிய அது வந்து ஒரு புயல். தமிழ்நாட்டோட பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, சென்னைக்கு 26, 27, 27 மெயினா நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நார்த் ஈஸ்ட் மான்சூன் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி கடல்ல நடக்கிற அலைவு தான் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். நம்மளுக்கு மண் வந்து அது உள்வாங்குற சக்தியை இழந்து அது மோஸ்ட்லி மேலே தான் போகிறதுக்கான வாய்ப்பு, மண்ணை அடிச்சுக்கிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
ஸோ இந்த மாதிரி அடிக்கிற மழையில நாங்கள் ஏன் வெளியே நின்று வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவே மழையை பற்றி தான். ஆமாங்க, இப்போ தமிழ்நாட்டில் வந்து பேஞ்சிட்டு இருக்க மழையாகட்டும், நார்த் இந்தியாவிலான கிளவுட் பஸ்ட் ஆகட்டும், இப்போ மாறி மாறி வந்துட்டு இருக்க வானிலையாகட்டும், வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்ச உடனே ஏன் இப்படி வெளுத்து வாங்கிட்டு இருக்கு? ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே சரியான மழை பெஞ்சிட்டு இருக்கு. பல இடங்கள்ல வந்து முட்டிக்கால் அளவு தண்ணி வேற நிற்குது. ஸோ இதை பற்றி நம்ம கிட்ட விரிவாக பேசுறதுக்கு வானிலை ஆய்வாளர் கிருத்திகா நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome to amazing Tamilnadu. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
வடகிழக்கு பருவமழை நம்ம பார்க்கும்போது அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் ரெக்கார்ட் ஆகக்கூடிய ரெயின்ஸை வந்து நம்ம வடகிழக்கு பருவமழைன்னு அக்கௌண்ட் பண்ணுவோம். இதோட ஆரம்பம் வடகிழக்கு பருவமழை இன்று தொடங்கியது அப்படின்னு சொல்றது பார்த்தோம்னா 20லேருந்து 25, அக்டோபர் 20லேருந்து 25 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2-3 டேஸ் அப்படின்னு நம்ம அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப பேசிக் அனௌன்ஸ்மெண்ட் தான். இதோட ரொம்ப தியரட்டிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் தான். காற்றோட வேகம் இவ்வளோ இருக்கணும், காற்றோட டிரெக்ஷன் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஈஸ்டர்லிஸ் கிழக்கு காற்று டாமினேஷன் இருக்கணும். தமிழ்நாட்டில் இவ்வளோ ஸ்டேஷன்ஸ்க்கு மேலே அது மழை பொழிவை கொடுக்கணும். அப்போது அந்த டைம் அந்த டே வந்து நம்மளுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த சீசன் பார்த்தோன்னா சிறிது ஏர்லியாகவே நம்மளுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கியதுன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அந்த ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ணும்போதே இது ஒரு நல்ல மழை பொழிவையோட தான் ஆரம்பிச்சுது. ஏன்னா ஒரு காற்று சுழற்சி மூலியமான மழை வந்து கொடுத்தது, மேலடுக்கு காற்று சுழற்சி மூலியமாக மழை கொடுத்தது. அதற்கு தகுந்த மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா 66%க்கு மேலே, இயல்பை விட 66% மேலே ரெக்கார்ட் ஆயிருக்க மாதிரி இருக்குது. இதை எவ்வளோ பாதிப்போ, இப்பயே வந்து இவ்வளோ மழை ரெக்கார்ட் ஆயிடுச்சு, நான் எதுக்கு பயப்படணுமா அப்படின்னா இல்லை. ஏன்னா இது வந்து முன்ன ஒரு அக்டோபர், நவம்பர், டிசம்பர்னு சொல்லும்போது முன்ன பின்ன மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஓவரால் பார்த்தோம்னா இந்த சீசனுக்கு ஆவரேஜ் அவுட் ஆகிட்டு இந்த ஆண்டிற்கான மழை எக்ஸ்பெக்டேஷன் இந்த சீசன்ல என்னன்னு பார்த்தோம்னா இயல்பை விட சற்று அதிகமாக தான் இருக்கும். ரொம்ப அதீத மழை சில இடங்கள்ல எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை இருக்குது. பட் ஓவரால் தமிழ்நாட்டுக்கு சிறிது அதிகமான மழை தான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இதை வந்து நம்ம 66%ன்னு சொல்கிறோம். அதீத மழைன்னு பார்க்கும்போது மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வடக்கு உள் மாவட்டங்கள் ராணிப்பேட், வேலூர் அந்த இடத்துலையுமே, விழுப்புரம், அப்புறம் தெற்கு உள் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் அந்த இடத்துலையும் மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. இதில் பார்த்தோன்னா வேலூர், ராணிப்பேட்டில் முழுசாக வேலூர் மாவட்டம் முழுமையாக வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல மழை கொடுத்துருக்கு. ஆனால் திருநெல்வேலியெல்லாம் பார்த்தோன்னா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய இடங்கள்ல ரொம்ப அதீத மழையும், கீழே அந்த கீழ்ப்பகுதிகளில் கம்மியான மழையும், ஆனால் ஆவரேஜ் அவுட் பண்ணும்போது அதீத மழைன்னு நம்ம சொல்லிடுவோம். ஸோ இந்த ரெண்டு மழையுமே முக்கியம். ஏன்னா மேலே இருக்கிற மழை பொழிந்தால் அதுக்கு டேம்க்கான தண்ணி அங்கேருந்து வரும். அதே மாதிரி கீழே இடத்துல மழை பொழியும் போது நம்மளுக்கு லோக்கலாக அந்த அந்த அங்கே அங்கே இருக்கிற குளங்கள் எல்லாம் வந்து ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டுமே முக்கியம். ஆனால் நம்ம அந்த சிஸ்டம் ஆவரேஜ், ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆவரேஜ் தான் இது வந்து எப்பயும் இயல்பை விட அதிகம் கம்மின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா மற்றபடி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அங்கே ரெயின்ஃபாலை ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஸ்டேஷன்ஸ் இருக்குன்றது கம்மியாக இருக்கும். அதனால் இப்போதைக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் லெவல் ரெக்கார்ட்ஸை தான் வந்து இயல்பை விட அதிகம் கம்மின்னு சொல்கிறோம். இது எந்த அளவுக்கு கரெக்டாக ஒரு மாவட்டத்தோட மழை பொழிவை ரெப்ரசன்ட் பண்ணுறதுன்றது ஒரு கொஸ்டின் தான். அதை நம்ம அட்ரஸ் பண்ண ஆராய்ச்சியாளர்களும் சரி கவர்மெண்ட்டும் சரி ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது இன்னும் கொஞ்ச நாளில் தான் அது வந்து அட்ரஸ் பண்ணப்படும். இப்போதைக்கு இயல்பை விட அதிகமாக இருந்தாலும் அது போக போக நவம்பர், டிசம்பர், ஸோ சில நேரம் முன்னாடி பின்னாடி பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த இயல்பை விட அதிகம் இப்போயே இருக்குது அப்படின்ற மாதிரி பயப்பட நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அக்டோபர் மழைன்னு நம்ம பார்க்கும்போது அந்த காற்று முறிதல்னால அந்த அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தோம்னா 10ஆம் தேதியிலேருந்து இந்த தொடங்குற வரைக்குமே நம்மளுக்கு காற்று முறிதல்னால ஏற்பட்டக்கூடிய இடிமின்னல் மழையினால வந்தக்கூடிய மழையுமே விருதுநகர், மதுரையில் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மழையோட அக்கௌண்ட்டுமே இந்த வடகிழக்கு பருவமழை தான் ஆகும். அதனால் வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும் போதே இவ்வளோ அதிகமாக மழை அதிக இடத்துல கொடுத்துருச்சுன்னு இல்லை. இது வந்து ஒரு கண்டினியூஸாக நம்ம ஹோல் சீசனாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படி பார்க்கும்போது இயல்பை விட சற்று அதிகமாக தான் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. சில மாவட்டங்களில் இயல்பை விட வெகு அதிகமாக மழைப்பொழிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தென்மேற்கு பருவமழைக்கும் வடகிழக்கு பருவமழைக்கும் என்ன வேறுபாடுகள்?
வடகிழக்கு பருவமழை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அக்டோபர், நவம்பர், டிசம்பருக்கான 3 மாதத்துக்கான மழை பொழிவை வடகிழக்கு பருவமழைனும், தென்மேற்கு பருவமழை ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த 4 மாதங்களுக்கான மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழைன்னு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. எப்பயும் தென்மேற்கு பருவமழை ஆரம்பம் அது வந்து மே மந்த்து 20ஆம் தேதிக்கு மேலேயே மேற்கு காற்று, மேற்கத்திய காற்று நல்லா கூடுதலாக ஸ்ட்ரென்தன் ஆகி நம்ம அரபிக்கடல் வந்து ஆக்டிவ் ஆகி அதன் மூலியமாக வரக்கூடிய மழை நம்மளுக்கு ஸ்லோவாக கேரளா, கர்நாடகா, அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, மும்பை அப்படி போயிட்டு குஜராத், அதே மாதிரி வடக்கு நோக்கி அது நகர்ந்து அந்த இடத்துல நிலை கொண்டு அதன் மழை பொழிவை தந்து அதற்கப்புறம் அப்படியே உத்தரப்பிரதேஷ், பீகார், வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு அது கீழே இறங்கி விடை பெறும். அது எப்போ விடை பெறுதோ அந்த டைம் தான் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று அறிவிப்பாங்க. அது விடை பெற்று அது வங்கக்கடல் வந்து வங்கக்கடல் ஆக்டிவ் ஆகி வங்கக்கடல் மூலியமா சுழற்சி ஏற்பட்டு அந்த சுழற்சி வந்து புயலாகவும் மாறலாம், இல்லை கீழடுக்கு மேலடுக்குன்னு காற்று சொல்லுவோம். அடுக்கு அடுக்காக காற்றை வந்து இது பண்ணோம்னா கீழடுக்கு நடுவில் காற்று குவிதல் ஏற்படும் போதோ இல்லை மேல் அடுக்குல காற்று குவிதல் ஏற்படும் போதோ அதற்கான மேகத்தை அது இழுத்து அது மழை தரும்போது அது வந்து வடகிழக்கு பருவமழை. இந்த வடகிழக்கு பருவமழை வந்து மெயினாக பார்த்தோம்னா நம்மளுக்கு தமிழ்நாட்டில் பெய்கிற மழை அளவை வச்சு தான் வடகிழக்கு பருவமழை தொடங்கியது என்று அறிவிப்பாங்க. தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, ஒடிசா வரைக்குமே இந்த வடகிழக்கு பருவமழையினால வர பாதிப்பு இருக்கும். மழை பொழிவும் நம்ம பாதிப்புன்றது தாண்டி நம்மளுக்கான மழையுமே அந்த டைம் தான் நம்மளுக்கு வரும். தென்மேற்கு பருவமழை தான் மோஸ்ட் ஆஃப் the மாநிலங்களுக்கு, இந்தியாவில் இருக்கிற முக்கால்வாசி மாநிலங்களுக்கு அதுதான் மழை பொழிவை தருது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது லோ பிரஷர் எப்போ ஆழ்ந்த தாழ்வா மாறும்?
ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு வங்கக்கடலில் ஒரு நல்ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உண்டாகிருக்கு. அது மண்டலமாக மாறி நல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை அந்த மாதிரி மாறி, அதாவது low pressure, next low pressure area, அதுக்கப்புறம் depression, deep depression, then cyclonic ஸ்ட்ராம்னு சொல்லக்கூடிய அது வந்து ஒரு புயல். அந்த டைம் தான் வந்து அதுக்கு பேரிடப்பட்ட புயலாக மாறும். இது வந்து எப்போ பேரிடப்பட்ட புயலாக மாறும்னா 27, 28ஆம் தேதி அது வந்து கரை கிட்ட வரும்போது, எப்பயும் அது வந்து வங்கக்கடலில் அதை கெயின் பண்ணி பண்ணி அந்த கோரை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி அது சுழன்று சுழன்று நம்மளுக்கு வரும். இது சில நேரம் ஃபாஸ்ட்டாகவும் மூவ் ஆகும், சில நேரம் கொஞ்சம் மெதுவாக மூவ் ஆகும்போது இன்னும் அது அதீத புயலாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எந்த நிலையிலுமே தமிழ்நாட்டோட அந்த நிலப்பரப்பை தாண்டி தான் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டோட பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த புயல் வந்து இருக்கும்போது, கடலில் இருக்கும்போது அதோட வெஸ்டர்ன் பேண்ட்ஸ் நம்மளுக்கு அதோட பேண்ட் அந்த புயலோட கோருன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு சர்க்கிள் மாதிரி அது வந்து சுழன்றுக்கிட்டே இருக்கும். அந்த வெஸ்டர்ன் சுழற்சி வந்து நம்ம நிலப்பரப்புக்கு பக்கத்தில் வரும்போது, சென்னைக்கு பக்கத்தில் வரும்போது அது கிட்ட இருந்தது, ஒரு 100-150 கிலோமீட்டர் கிட்ட இருந்ததுன்னா அதோட பேண்ட் இன்ஃப்ளூயன்ஸ்னால நம்மளுக்கு சென்னைக்கு 26, 27 மெயினாக நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இதே வந்து அந்த புயலோட மையம் கொஞ்சம் எட்டி, ரொம்ப எட்டி போயிடுச்சு அப்படின்னா அந்த வாய்ப்பு தமிழ்நாட்டுக்கு கம்மியாயிடுச்சு. ஸோ இதுதான் எக்ஸ்பெக்டேஷன் இந்த புயல். மற்றபடி புயல் கரையை கடக்கிறது தமிழ்நாடுக்கும் சம்மந்தம் இல்லை. இது ஆந்திரா, அதுவுமே வடக்கு ஆந்திரா, விசாகப்பட்டினம்லேருந்து காக்கிநாடான்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கரையை கடக்கும் போதுமே அது அதிதீவிர புயலாக மாறுறதுக்கான, அதாவது காற்று குவிதலும் அதிகமாக இருக்கும், மழையும் அது அதிகமாக தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த ரெண்டு பாதிப்புமே ஆந்திராவுக்கு தான் அதிகமாக இருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு கம்மி. மாடரேட் டு ஹெவி, மாடரேட்னு சொல்லும்போது 15 to 60 millimetre, அதாவது 2லேருந்து 6 சென்டிமீட்டர் மழையை நம்ம வந்து மாடரேட்டுன்னு சொல்லுவோம். அதை தாண்டி போச்சுன்னா அதை வந்து ஹெவி ரெயின்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த moderate to heavy rains category 100 mm 10 centimetre மழை, அதீத மழைன்னு பார்த்தோன்னா 150 மில்லிமீட்டர் 15 சென்டிமீட்டர் மழை வாய்ப்பு இருக்குது இந்த புயல்னால தமிழ்நாட்டுக்கு. அதுவுமே லிமிட்டட் டு வடக்கு மாவட்டங்கள் தான். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் தான் மெயினாக. ஏன்னா அது ஆந்திரா ஒட்டி போகிறதுனால இந்த நிலை தான் இப்போதைக்கு நம்மளுக்கு தெரியுது.
இந்த மாதிரி மழைக்காலங்களில் மழையை கணிக்கிறதுக்கோ இல்லை வானிலையை கணிக்கிறதுக்கோ சேட்டலைட் டெக்னாலஜி எந்த அளவுக்கு உதவியாக இருக்குது?
சேட்டலைட் டெக்னாலஜி அப்படின்னு மட்டும் நம்ம லிமிட் பண்ணிட முடியாது, டோட்டலாகவே நம்ம கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போது மழை கணிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து பெரிய பெரிய மாடல்ஸ் தேவைப்படுது. மாடல்ஸ்னால் நம்ம வந்து ஒன்றும் பெருசாக புதுசாக இல்லை, நம்ம மழை வந்து இப்படி ஃபார்ம் ஆகுது, சயின்ஸ் இருக்குல்ல, நம்ம சயின்ஸை ஒரு மாடலாக க்ரியேட் பண்ணும்போது அந்த சயின்ஸை வந்து நம்ம வந்து ஒரு மேத்தமேட்டிக்கல் ரிலேஷன்ஷிப்பாக நம்ம வந்து ஃபார்முலேட் பண்ணும்போது அதை மாடல்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த நீர் வந்து ஆவியாகுது, அந்த நீராவி வந்து மேலே போகுது, மேலே போயிட்டு அது வந்து மேகமாக மாறுது, அந்த மேகம் வந்து மழை தருது. இதுதான் சயின்ஸ். ஸோ இந்த சயின்ஸை அப்படியே மிமிக் பண்ணுற மாதிரி கம்ப்யூட்டர் கோட்ஸில் மாடலாக டெவலப் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நான் சொல்கிற மாதிரி சாதாரணமாக இல்லை, நான் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இதை விட காம்ப்ளெக்ஸாக இல்லை நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. எல்லா சின்ன விஷயங்களையும் அட்ரஸ் பண்ணி ஓரளவுக்கு நம்மளுக்கு புரிந்த தோரணையில் அதை அட்ரஸ் பண்ணி பெரிய பெரிய மாடல்ஸ் இருக்குது. இதில் வந்து குளோபல் மாடல்ஸ் நிறையா இருக்குது, GFS, ECMWF. அதே மாதிரி இந்தியாலையுமே அந்த வடிவத்துக்கான மாடல் நம்மளோட ஏற்புக்கு தகுந்த மாதிரி மாடலை மாற்றிருக்காங்க. இது வந்து இவங்க மட்டுமே செய்யலை, ரிசர்ச்சர்ஸுமே சில சயின்டிஸ்ட்ஸ் ரிசர்ச்சர்ஸுமே இந்த டொமைனில் ஒர்க் பண்ணி இதை எப்படி மாற்றுறது ஒரு ஒரு தன்மைக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா நம்மளோட இந்தியாவோட தன்மை ஒரு ட்ராபிக்கல் ஜோன் அப்படின்ற மாதிரி வரும், அதோட பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும். வேற நம்மளுக்கு இதே நீங்கள் ஜெர்மனி போனீங்கன்னா அது டெம்பரேட் ஜோன், அந்த மாதிரி பிஹேவியர் யூஎஸ்ஆ இருக்கட்டும் அதோட பிஹேவியர் வேறு மாதிரி இருக்கும். இந்த கடலோட தன்மை வேறு மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி மாடல்ஸ் ஓரளவுக்கு செட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி அப்படி இல்லை, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு இந்த புரிதலும் அதிகமாகுது, இங்கே நடக்கிற ஆராய்ச்சியும் அதிகமாகும் போது நல்ல ஒரு மாடல் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாடல் நம்ம இப்போ சொல்கிறோம்ல, இது இங்கே போகும், இவ்வளோ தண்ணி இருக்குது, இவ்வளோ போகுது அப்படின்னு, இந்த மாடல் எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ப்ராப்ளம்க்கு நம்ம டிஃபைன் பண்ணும்போது ஒரு டேங்க் யோசிச்சுக்கோங்க. டேங்க்ல தண்ணி ஃபில் ஆகுதுன்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. டேங்க்ல தண்ணி ஃபில் ஆகும்போது டேங்க்ல எவ்வளோ ஃபஸ்ட்டு தண்ணி இருந்ததுன்றதை நம்ம கரெக்டாக சொல்லணும். அப்போ தான் அதுக்கு அடுத்து ஓகே இந்த டைமில் இவ்வளோ டேங்க் தண்ணி வர ஃபாஸ்ட் ஸ்பீட் வந்து இவ்வளோ இருக்குது, ஸோ இவ்வளோ நேரத்தில் இவ்வளோ அளவுக்கு தண்ணி ஃபில் ஆகும். ஸோ பட் இனிஷியல் கண்டிஷன், அதாவது டேங்க் முதல்ல எங்கே இருந்தது, தண்ணி எங்கே இருந்ததுன்னு சொல்லணும். அதுதான் இனிஷியல் கண்டிஷன் ப்ராப்ளம்னு நம்ம சொல்லுவோம். எப்பயுமே மேத்தமேட்டிக்கல் ப்ராப்ளம்ஸில் நம்மளுக்கு அந்த ஃபஸ்ட்டு என்ன ஸ்டேட்டில் அது இருந்ததுன்றதை கரெக்டாக டிஃபைன் பண்ணணும். அந்த மாதிரி இந்த மாடல்ஸ்க்கும் டிஃபைன் பண்ண வேண்டியது இருக்குது. அப்போது சேட்டலைட் டெக்னாலஜி இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா சேட்டலைட் டெக்னாலஜியில் நம்மளுக்கு மேகம் எவ்வளோ இருக்குது, காற்றோட குவிதல் எவ்வளோ இருக்குது, அதையும் நம்ம கண்டுபிடிக்க முடியும். மேகத்தோட டென்சிட்டி எவ்வளோ இருக்குது, எல்லாமே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த சேட்டலைட் டெக்னாலஜியும் சேர்த்து ப்ளஸ் அப்சர்வ்டு டேட்டா, அதாவது நம்ம வந்து எப்பயும் கீழே ஸ்டேஷன்ஸ் வச்சு அப்சர்வ் பண்ணுவோம். எவ்வளோ காற்று இருக்குது, எவ்வளோ மழை பெய்யுது, எவ்வளோ எல்லாமே வந்து நம்ம ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய கருவிகளால் நம்ம ரெக்கார்ட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் வெதர் பலூன்ஸ்ன்னு சொல்லிட்டு கீழேருந்து பலூன் விட்டு அது மேலே போக போக நான் சொன்ன மாதிரி அந்த காற்று அடுக்கு இருக்குல்ல, ஸோ அந்த மேலே போக போக அதோட தன்மை, அந்த காற்று அடுக்கோட ஈரத்தன்மை எவ்வளோ இருக்குது, வேகம் எவ்வளோ இருக்குது, இதை சில நேரம் புயலுக்கு நடுவுலையுமே கலெக்ட் பண்ணுவாங்க. அதை யூஎஸ்லலாம் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்தியாவில் ஸ்லோவாக இப்போ தான் ஒரு ஒரு சிஸ்டமுக்கு எப்படி பிஹேவ் பண்ணுதுன்னு கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டேட்டா, அப்புறம் அந்த செயற்கைக்கோள் மூலியம் வரக்கூடிய படங்கள், அதெல்லாம் தான் இதுக்கு இனிஷியல் கண்டிஷனாக போகுது. ஸோ இந்த இனிஷியல் கண்டிஷனை வச்சு தான் அடுத்த மாடல் வந்து ஓகே இதுலேருந்து அடுத்தது அடுத்தது அடுத்ததுன்னு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எரர் வந்து நம்ம சரி ஓகே நம்ம வந்து பொத்தாம் பொதுவாக சொல்லிடுவோம், அவங்க சொல்கிறது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு. மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்கிறது நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு இல்லை, நடக்கும்னு சொல்கிறது கொஞ்சம் தப்பி வேற இடத்துல நடக்கிறதுக்கோ இல்லை டைம் தப்பி வேற ஒரு டைம் பெய்யறதுக்கோன வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக இல்லவே இல்லை நடக்கவே இல்லைன்னு சில நேரம் போகிறதுக்கான வாய்ப்பும் இப்போ போன சுழற்சி அப்படி தான் சொன்னோம், அது நல்ல மழை தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. நாங்கள் மோஸ்ட்லி எல்லாத்தையும் வந்து அது வந்து கடல்லையே கொடுத்துட்டு போயிடுச்சு. ஏன் இந்த மாதிரி எரர் வந்துட்டு இருக்குன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த மாடல்லையும் நம்மளுக்கான புரிதல் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. அதுவும் முன்னாடி இருந்ததை விட இப்போது அதிகமாகிடுச்சு. நெக்ஸ்ட் இந்த செயற்கைக்கோள் மூலியமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன், டேட்டா மூலியமாக நம்மளுக்கு அப்சர்வ் டேட்டா மூலியமாக கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனும் அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ ஒரு முன்னாடி பார்த்தோன்னா ஒரு 70-75% அக்யூரசி இருந்தது, இப்போது 85-90% அக்யூரசி இருக்குது. அந்த அக்யூரசியுமே பொத்தாம் பொதுவாக தான் ஆவரேஜ் அவுட்டாக தான் நான் சொல்கிறேன். சில பிஹேவியர், அதாவது இப்போ வட கிழக்கு பருவமழைக்கு ஒரு மாதிரி அக்யூரசியும், தென்மேற்கு பருவமழைக்கு அதோட கணிப்பு வந்து ஒரு மாதிரியும் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதோட ரிசர்ச், இதோட ஆராய்ச்சி, இதோட புரிதல் நம்ம இன்னமுமே நிறையா நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்னு இல்லைல்ல இந்த சிஸ்டத்தில். ஸோ இது வந்து டெவலப்மெண்ட் ஸ்டேஜில் இருக்குது. இது ஆனால் it's not that nothing is working out, it's working out. 85 to 90% accuracy இருக்குது. அதனால் ஓரளவுக்கு நம்ம நம்பிக்கையான நிலைப்பாடுல தான் இருக்கும். அந்த அந்த நம்பிக்கைக்கு காரணமும் இந்த மாதிரியான ஆராய்ச்சிகளும் இந்த மாதிரியான செயற்கைக்கோள் படங்களும் தான்.
இப்போ கரண்ட்ல தமிழ்நாட்டுடைய ரெயின் பேட்டர்ன் எப்படி இருக்கு?
தமிழ்நாட்டோட மழை பார்த்தோம்னா நம்மளுக்கு மெயினாக வந்து வடகிழக்கு பருவமழை தான் முக்கால்வாசி மழை பெய்யும். அதுவுமே நம்ம பார்த்தோம்னா வடக்கு கடலோர மாவட்டங்கள், தெற்கு கடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், அப்புறம் மத்திய மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள் டு சம் எக்ஸ்டென்ட் நம்மளுக்கு நல்ல மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை தான் ரெக்கார்ட் ஆகும். ஆனால் தென்மேற்கு பருவமழையிலையும் நம்மளுக்கான மழை வந்து சிறிது அதிகமாகவே இருக்குது. அதுவுமே மேற்கு உள் மாவட்டங்கள், நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் இருக்குல்ல, கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடு, திருப்பூர், அப்புறம் நம்ம விருதுநகரில் இந்த ராஜபாளையம், அப்புறம் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்களில் மழை வந்து அதிகமாகவே தென்மேற்கு பருவமழையுமே டிபெண்ட் பண்ணி இருப்பாங்க. ஏன்னா அதை ஒட்டின ஒரு விவசாய சீசனுமே அவங்களுக்கு இருக்குது. அதை தாண்டி பார்த்தோன்னா இந்த தென்மேற்கு பருவமழையில் சில நேரம் ஒரு பிரேக் பீரியட் மாதிரி இருக்கும், அங்கே அமைதியாக இருக்கும் நார்த்தில். அப்போ வந்து காற்று குவிதல் மூலியமாக வரக்கூடிய இடிமின்னல் மழை நம்மளுக்கு மதுரை, விருதுநகர் தென்மேற்கு பருவமழை டைமில் அதிகமாக இருக்கும். இதை தாண்டி நம்ம சம்மர் இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு வெப்பம் அதிகமாக இருக்குது. ஸோ வெப்பம் அதீதமாகி வரக்கூடிய வெப்பச்சலன மழை அது வந்து மார்ச், ஏப்ரல், மேல நம்மளுக்கு அதிகமாக வந்திருக்கு, ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. அது வந்து ஆங்காங்கே இருந்தாலும் அது வந்து நம்மளுக்கு கன்சிடரபிள் ரெயின்ஸை கொடுத்துட்ருக்கு. இதுதான் வந்து ஜென்ரல் பேட்டர்ன். இப்போ ஒரு 10 வருடங்களாக பார்த்தோன்னா இந்த தென்மேற்கு பருவமழைனால வரக்கூடிய மழையுமே மோஸ்ட் ஆஃப் the மாவட்டங்களில், ஈவன் நம்ம வடக்கு கடலோர மாவட்டங்களையுமே கொஞ்சம் அதிகமாக இருக்குது தென்மேற்கு பருவமழையினால வரக்கூடிய மழை. அதே மாதிரி வடகிழக்கு பருவமழையினால வரக்கூடிய மழை வந்து ரொம்ப டிஸ்ட்ரிபியூட்டடாக இருந்து, அதாவது நிறைய இடத்த கவர் பண்ணுற மாதிரி இருந்து, இப்போ வந்து ரீசெண்ட் டைம்ஸில் பேட்டர்ன் பார்த்தோன்னா ரொம்ப லிமிட்டடாக. இப்போ போன தடவை மழையுமே பார்த்தோன்னா பாண்டிச்சேரி அந்த இடத்துல ரொம்ப அதீத மழை, அந்த ஃபுல் ஜோனுக்கு அதீத மழை கொடுத்து மற்ற இடத்துல கம்மியான மழை, அந்த மாதிரி சிறிய காலத்தில் கொஞ்சம் இடத்துல பெய்கிற மழை வந்து அதோட பேட்டர்ன் வந்து அதிகமாக இருக்குது. இந்த எக்ஸ்ட்ரீமிட்டின்னு நம்ம சொல்லுவோம், சின்ன இடத்துல கொஞ்ச நேரத்தில் பெய்யக்கூடிய மழை வந்து அதிகமாக இருக்குது. மதுரையிலையுமே அது வந்து இப்போல்லாம் ரீசெண்ட் டைம்ஸில் மதுரை ரெயின்ஃபால் வந்து எப்பயுமே இயல்பை விட அதிகமாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்க மாதிரி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து மாறிட்டு தான் இருக்குது. இது எதனால் மாறுது அப்படின்னா இதுக்கு நிறைய காசிட்டிவ் இது இருக்குது, உலகளாவிய காரணங்களும் இருக்குது, நம்ம உள்ளூர் காரணங்களும் நிறைய இருக்குது. சில இடத்துல நம்ம வந்து ரொம்ப அதீத கட்டடங்கள், அதீத அந்த அந்த ஹீட் வெளியில போக முடியாத அளவுக்கு கட்டடங்கள் கட்டி அந்த ஹீட் வந்து அதுக்கப்புறம் அந்த காற்று முறிதல் அப்போ அந்த ஹீட்டோட எனர்ஜி கான்ட்ரிபியூட் பண்ணி எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஸ் வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நார்த் ஈஸ்ட் மான்சூன் பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி கடலில் நடக்கிற அலைவு தான் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஆனால் அது கிட்ட நிலப்பரப்பு கிட்ட வரும்போது நிலப்பரப்போட தன்மையுமே அந்த மழையை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மெயினாக பார்த்தோம்னா நிலப்பரப்பில் நடந்த வித்தியாசங்கள், மாற்றங்கள் அது வந்து இன்னும் மோசமாக இந்த எக்ஸ்ட்ரீம் பேட்டர்னை, இது ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழையை அதீதமாக்கியிருக்கு. இப்போ ஒரு லாஸ்ட் 10 இயர்ஸாக இந்த பேட்டர்ன் நம்ம பார்க்க முடியுது.
அதே மாதிரி நார்த் இந்தியால பல இடங்கள்ல கிளவுட் பர்ஸ்ட் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இந்த திடீர் நிகழ்வு தமிழ்நாட்டிலையும் நடக்குமா?
க்ளவுட் பர்ஸ்ட்னு நம்ம சொல்லக்கூடிய போது நம்மளால கணிக்க முடியாத அளவுக்கு அது அதீத இன்டென்சிட்டியாக ஒரு இடத்துல இவ்வளோ இன்டென்சிட்டிக்கு மேலே, அதாவது இன்டென்சிட்டி நம்ம சொல்லும் போது மழையை ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்றத இன்டென்சிட்டின்னு சொல்லுவோம். ஏன் அது ரொம்ப முக்கியம் அப்படின்னா நம்மளோட மழை வந்து கீழே வரணும், கீழே வந்து அது வந்து மண் கூட இன்ட்ராக்ட் பண்ணி மண் கீழே கொஞ்சம் இன்ஃபில்ட்ரேஷன் நம்ம சொல்லுவோம். மண்ணுக்கு அடியில் வடியறது, மண்ணுக்கு மேலே வடியறது. நம்மளுக்கு வந்து இந்த இன்டென்சிட்டி வந்து ரொம்ப முக்கியம். அது மெதுவாக ரொம்ப நேரம் பெய்யக்கூடிய மழைனா அந்த மண்ணுக்குள்ளே தண்ணி ஸ்லோவாக போயிட்டுருக்கும். இதே வந்து அதீத மழை, அதாவது இன்டென்சிட்டி அதிகமாக இருக்குது, நிறைய மழை கம்மியான நேரத்தில் பெய்யுது அப்படின்னா நம்மளுக்கு மண் வந்து அது உள்வாங்குற சக்தியை இழந்து அது மோஸ்ட்லி மேலே தான் போகிறதுக்கான வாய்ப்பு, மண்ணை அடிச்சுக்கிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து கிளவுட் பர்ஸ்ட்னு சொல்லக்கூடிய சிறிய இடத்துல பெய்யக்கூடிய அதீத மழை, சிறிய நேரம் சிறிய இடம் அதீத மழை, அது வந்து கிளவுட் பர்ஸ்ட்னு டிக்ளேர் பண்ணுவாங்க. இது எங்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்குன்னா நம்ம நார்த்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அங்கே ஸ்லோப்ஸ் அதிகம். ஒரு எலிவேஷன் வந்து இப்போ ஹிமாலயாஸ்லேருந்து அது கீழே வந்தோன்னா அந்த எலிவேஷன் டிஃப்ரென்ஸ் வந்து ரொம்ப அதிகம். ஸோ மேலே மழை பெஞ்சுதுன்னா அது அப்படியே தண்ணி அடிச்சுக்கிட்டு அப்படியே ஃபுல்லாக அந்த மண்ணோட தண்ணியோட எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் இந்த மாதிரி கிளவுட் பர்ஸ்ட் ரெயின்ஸ் நடக்குது அப்படின்னா சில இடங்கள்ல நம்மளுக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கு. சிறிது நேரத்தில் அதீத மழை. நம்மளுக்கான அந்த டோப்போகிராஃபி வைஸ் நம்ம பார்க்கும்போது இது வந்து எப்போ பிரச்சனை ஆகும்னா நம்மளுக்கு இந்த நீலகிரிஸில் இது நடக்கும்போதோ, இல்லை தென்காசி மாதிரி குற்றாலம் தென்காசி மாதிரி இடத்துல நடக்கும்போதோ, அதே மாதிரி நம்மளுக்கு மேகமலை தேனியில் நடக்கும்போதோ, இல்லை கன்னியாகுமரியில் அந்த ரெயின் அந்த வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட நடக்கும்போதோ, இதெல்லாம் வந்து அதீத ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ், க்ளவுட் பர்ஸ்ட்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு அதீதம் அந்த அந்த டினோஷனுக்கு வரக்கூடிய இன்டென்சிட்டி ரெக்கார்ட் ஆகாது. நம்மளுக்கு சொல்ல முடியும் ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மழையை உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரம் வந்து ஈவன் குற்றாலம்ல இல்லை நம்மளுக்கு நல்ல குளிக்கக்கூடிய இடத்துல திடீர்னு ரொம்ப அதீதமாக தண்ணி அடிச்சிட்டு வர மாதிரி, ஈவன் நான் லாஸ்ட் டைம் வந்து தேனியில் பார்த்தேன், மதுரையில் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு அந்த மழை கோயிலேயே மூழ்கடிக்கிற அளவுக்கு மழை பெய்தது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஃப்ளாஷ் ஃப்ளட்ஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த குறுகிய நேரத்தில் நிறைய மழை பொழிவு நடந்துகிட்டே இருக்குது. அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அதை கன்சர்னாக அந்த அத்தாரிட்டிஸ் எடுத்து அதை வந்து ஒரு இப்போ வந்து கொஞ்சம் பேனும் பண்ணியிருக்காங்க. அந்தந்த இடத்துல இப்போ குளிக்கிறது வந்து மானிட்டர் பண்ணி இந்த டைமில் அலோவ் பண்ணுறது பேன் பண்ணியிருக்காங்க. இதே நம்ம பிளெயின்ஸ்க்கு வந்தோம்னா அது வந்து காவேரி படுகையாக இருக்கட்டும், இல்லை தென் தாமிரபரணி படுகையாக இருக்கட்டும், அங்கே வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக வராது. ஆனால் நிறைய மழை கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த ஆற்றில் காற்றாற்று வெள்ளம் வந்து வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த டேர்ம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த இன்டென்சிட்டி வந்து அந்த அந்த ரேஞ்சுக்கு வராது. ஏன்னா எப்பயும் அங்கே பெய்கிற மழைக்கும் இங்கே பெய்கிற மழையோட தன்மைக்கும் வேரியேஷன் இருக்குது. இருந்தாலும் நம்மளும் அந்த எக்ஸ்ட்ரீம் ஈவெண்ட்ஸ்க்கான பாதிப்பை உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். அதுக்கு நம்ம ப்ரிப்பேர்ட் ஆகிட்டு தான் இருக்கோம். இன்னும் ப்ரிப்பரேஷனும் தேவை, மக்கள் சைட்லேருந்தும் சரி கவர்மெண்ட் சைட்லேருந்தும் சரி, இன்னும் ப்ரிப்பரேஷன் தேவை. இது ஏன்னா புரிதலுமே இப்போ தான் நம்மளுக்கு அது அடிக்கடி நடக்கும்போது முன்னாடி வந்து மக்கள் எப்படி கேட்பாங்கன்னா, எப்பயாச்சும் வர வெள்ளத்துக்கு நான் ஏன் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்? ஏன்னா அது வெள்ளம் வந்து ஒரு 10 நாள்ல அது வடிஞ்சிரும், நான் ஏன் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்? இப்போ வந்து பார்த்தோன்னா கடந்த 5 வருஷத்துல நம்மளுக்கு வெள்ளம் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எங்கேயோ ஒரு இடத்துல ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கு. அங்கங்கே ஏதோ ஒரு இடத்துல ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கான புரிதலும் இதுக்கான செலவினங்களை அரசாங்கமும் மக்களும் பண்ணி அதை வந்து கொஞ்சம் ப்ரிவென்ஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது. இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதை நான் எப்படி ப்ரிவென்ட் பண்ண போகிறேன், ஃப்ரம் இன்ஸ்டிடியூஷனல் பாலிசி சைடு கவர்மெண்ட்டும் சரி, they are also understanding this, மக்களும் சரி, இதை ரிசர்ச்சர்ஸ் ஆராய்ச்சியாளர்களும் சரி. ஏன்னா இதை ஒரு பிரச்சனையாக நம்ம கன்சிடர் பண்ணாதான் அதை வந்து நம்ம வந்து அட்ரஸ் பண்ண முடியும். I think நம்ம அந்த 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 அட்ரஸ் பண்ணுறதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ இப்போ நமக்கு நம்மளோட வானிலையை பற்றியும் தமிழ்நாட்டோட ரெயின் பேட்டர்னை பற்றியும் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு தெரியாத பல விஷயங்களை வந்து நம்ம கூட வந்து கிருத்திகா ரொம்ப அழகாகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க பிடிக்கும், நிறைய விஷயம் உங்களுக்கு கற்றுக்க பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் நிறைய பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.